Hi friends, Pandian store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம மீனா வந்து கோமதி கிட்ட சொல்கிறாங்க, இப்படி இந்த குமார் நல்லா பொண்ணுங்க கூட சேர்ந்து ஊரை சுற்றிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே நம்ம குழலி பயங்கரமாக ஆத்திரம் அடைகிறாங்க. அம்மா, அவன் கண்ட பொண்ணோட ஊரை சுற்றிக்கிட்டு இருக்கான், பாவம் அரசி, இவனை நம்பி தானே இவனை கல்யாணம் பண்ணிட்டு போனான். ஆனால் இந்த குமார் கண்ட பொண்ணு கூடலாம் ஊரை சுற்றிக்கிட்டு இருக்கான், இதை சும்மா விடக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு குழலி சொல்கிறாங்க. நம்ம கோமதிக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன நீங்கள் என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, என்னால் எதுவுமே நம்ப முடியலையே, இந்த குமார் பையன் இப்படியெல்லாம் அழிஞ்சிக்கிட்டு இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து ரொம்பவே படபடப்பாக கேட்குறாங்க. ஐயோ, அரசியோட வாழ்க்கை என்னத்துக்கு ஆகிறது, அவ அவனை நம்பி போனால அவளுக்கு வேணும், இன்னமும் வேணும், நம்ம தலைப்பட அடிச்சுக்கிட்டோம், அவளை அவகிட்ட சொன்னோம் அந்த குமாரை கல்யாணம் பண்ணிக்காத, உன் வாழ்க்கை நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம யார் சொல்கிறதையும் கேட்காம அவளாக ஒரு முடிவு எடுத்து அந்த குமார் பையன் கூட போனால இப்போ அவளுக்கு எல்லாம் தேவைதான், ஐயோ போச்சே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. நம்ம மீனாவுக்கு விஷயம் தெரியும் இல்லையா, நம்ம குமாருக்கும் நம்ம அரசிக்கும் ரெண்டு பேருக்குமே கல்யாணம் வந்து முறைப்படி நடக்கலை, அரசியை தான் தனக்கு தானே தாலி கட்டிக்கிட்டாங்கன்ற விஷயம் நம்ம மீனாவுக்கு தெரியும். மீனாவுக்கு அதெல்லாம் பெரிய விஷயமாவே தெரில. அத்தை எதுக்காக அத்தை இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கீங்க, விடுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக சொல்கிறாங்க. உடனே நம்ம குழலி இருந்துட்டு, என்ன மீனா எதுவுமே நடக்காத மாதிரி சாதாரணமாக பேசிக்கிட்டு இருக்க, அரசியோட வாழ்க்கை என்ன ஆகும் ஏதாகும்னு சொல்லிட்டு உனக்கு கொஞ்சம் கூட படபடப்பே இல்லையா, உனக்கு கொஞ்சம் கூட பயமாகவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இதில் என்ன இருக்குன்ற மாதிரி தான் பேசுகிறாங்க. இந்த குமாரும் அப்போ தான் வராங்க. உடனே இங்கே நம்ம கதிருக்கு பயங்கர கோவம் போயிட்டு எங்கள் குமார் ஷர்ட்டை பிடிச்சிக்கிறாங்க. டேய் பொறுக்கி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அடிக்கிறாங்க. டேய் எதுக்குடா என்ன அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம குமார் கத்தவும் நம்ம கதிர் இருந்துட்டு, ஏன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு நீ கண்ட பொண்ணோட ஊரை சுற்றிக்கிட்டு இருப்ப, அதை பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்கணுமாடா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கேட்குறாங்க. உனக்கு என்னடா, என் இஷ்டம் போல தான் இருப்பேன், எனக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்க கூட தான் நான் ஊரை சுற்றுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் இங்கே நம்ம குழல் இருந்துட்டு, என்னடா உனக்கு அவ்வளோ தைரியம் வந்துருச்சா, என் தங்கச்சி வாழ்க்கை கெடுக்கணும்னு நினச்ச அம்புடு தான், அந்த சிவி சிங்காரிச்சுன்னு வந்துக்கிட்டு இருக்கா அவ, அவளை கூட்டி கூட்டிக்கிட்டு வண்டியில் சுற்றிக்கிட்டு இருக்க, கண்ட இடத்துல கையை வைக்கிற, சீ இப்படியெல்லாம் உனக்கு பண்ண அசிங்கமாக இல்லை, உனக்கு கொஞ்சமாவது சூடு சொரண வெக்கம் ஏதாவது இருக்காடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு நீங்கள் யாருங்க, என் இஷ்டம் போல தான் என்னால் இருக்க முடியும், ஒரு பொண்ணு கூட இல்லை பத்து பொண்ணு கூட நான் ஊரை சுற்றுவேன், நீங்கள் யாருமே அதை பற்றி கேட்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம கதிருக்கு இன்னுமே பயங்கரமாக கோவம் வருது. பழுக்கா பிடிச்சி அடிக்கிறாங்க, சத்தமாக இருக்குது. உள்ளே எங்கள் கதிர் நம்ம முத்துவேலு, சக்திவேல் இவங்க எல்லாருமே ஓடி வராங்க, என்னமோ சண்டை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சண்டையை விலக்கி விடுறாங்க. டே குமார், என்னடா என்னடா நடக்குதுங்க, எதுக்காக இந்த கதிர் பையன் இந்த பாண்டியம் அவன் எதுக்காக உன்னை அடிச்சுக்கிட்டு இருக்கான், ஏண்டா எப்போ பாரு உனக்கு அடி வாங்குறதே வேலையா அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் இங்கே குமாரை திட்ட, அப்பா இவங்க தான்ப்பா தேவையில்லாமல் என் வழியில் குறுக்கிடுறாங்க, என் இஷ்டம் போல் நான் எப்படி வேணாலும் இருப்பேன், ஆனால் நீ இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு கண்டிஷன் போடுறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்து சக்திவேலுக்கிட்ட சொல்கிறாங்க. சக்திவேலோ எங்க இங்கே பாருங்கள், உங்கள் குடும்பத்துக்கு என்ன தான் பிரச்சனை, எதுக்காக எங்கள் குடும்பத்துக்கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி தான் குமார் இருக்கணும்ன்ட்டு அவனுக்கு எந்த அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கோமதி பேசுகிறாங்க, இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் நாங்கள் எதுக்காக சண்டை போட போகிறோம், அவன் அந்த குமாரை இப்படி தான் இருக்கணும்னு நான் அப்படியெல்லாம் கண்டிஷன் நாங்கள் போட கிடையாது, எதுக்காக வேற ஒரு பொண்ணு கூடலாம் இவன் ஊரை சுற்றணும், அரிசி கூட தானே இவனுக்கு கல்யாணம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோமதி நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. சக்திவேலுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, என்ன பேசுறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் இங்கே முத்துவேல் இருந்துட்டு, டே குமார் என்னடா என்ன நடக்குது, நீ பொண்ணுங்க கூட ஊரை சுற்றிக்கிட்டு இருக்கியா, ஏன் உனக்கு கல்யாணம் நடந்தது மறந்து போச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலுமே கேட்குறாங்க. இங்கே குமார் வந்து திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம கதிர் பயங்கர கோவத்தோட, இவனை உண்டுலன்னு பண்ண போகிறேன், இவனை நான் உயிரோடவே வைக்க போகிறதில்ல, என் தங்கச்சி வாழ்க்கையவே கெடுக்கணும்னு நினைக்கிறான், நான் பார்க்குறப்பெல்லாம் என் தங்கச்சியை அடிக்கவும் செய்கிறான், இவனை நான் சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் வந்து அடிக்க போகிறாங்க. இங்கே நம்ம குமாருமே பதிலுக்கு பதில் கதிர் அடிக்க வரவும் நம்ம அரசி பயங்கரமாக கோவப்படுறாங்க. உடனே போய் குமார்கிட்ட, இங்கே பாருங்க, தேவையில்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, என் அண்ணன் மேலே கையை வச்சிங்க உங்களை உண்டுலன்னு பண்ணிடுவேன், அவ்வளோதான் உங்களுக்கு மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம அரசி பயங்கரமாக கோவப்படுறாங்க. தன்னோட அண்ணனுக்காகவுமே சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே குமார் இருந்துட்டு சொல்கிறாங்க, ஏ அரசி இங்கே பார், உன் கூடலாம் என்னால் ஒன்று சேர்ந்து வாழ முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோமதிக்கும் கோமதி உள்ள அதாவது அவங்க குடும்பத்துக்குமே பயங்கரமாக கஷ்டமாக இருக்குது. உடனே நம்ம கோமதியை முத்துவேலுக்கிட்ட சொல்கிறாங்க, ஆனால் என்னென்ன இதெல்லாம், இந்த குமார் பையன் தானே அரசியை கல்யாணம் நடக்க இரு இருந்தது அவளுக்கு, கடைசி நேரத்தில் ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டானுங்க, இப்போது எதுக்காக இந்த குமார் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருப்பான், அரசி வாழ்க்கையை கெடுக்கணும்னு தானே இவன் நினைக்கிறான், அப்போது அரசியை உண்மையாக இவன் காதலிச்சு கல்யாணம் பண்ணலையா, எங்கள் குடும்பத்தை பழி வாங்கணுன்றதுக்காக தான் இந்த குமார் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கானான்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே முத்துவேல்கிட்ட பேசுகிறாங்க. முத்துவேலுக்கு குமார் மேலே பயங்கரமாக கோவம் வரதான் செய்யுது. எத்தனையோ டைம் நம்ம அரசிக்காக முத்துவேல் வந்து குமார்கிட்ட பேசியிருப்பாங்க. இந்த டைம் பேசவே அவருக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா சொல்கிற பேச்சை இவன் கேட்க மாட்டேங்கிறானே, ஏன் இவன் பொறிக்கு மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான்ற மாதிரி யோ யோசிக்கிறாங்க. கோமதிக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னுமே அவங்களுக்கு தெரியல.
அதுக்கப்புறம் இங்கே கதிர் வந்து அரசிக்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு அரசி, ஏன் அரசி உன் வாழ்க்கை நீயே அழிச்சிக்கிட்ட? அப்போவே சொன்னோம் இந்த பொறுக்கி பையனெல்லாம் கல்யாணம் பண்ணிக்காத, உன் வாழ்க்கை நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு. இப்போது நாங்கள் தானே கஷ்டப்படுறோம், நீ அவன்கிட்ட கஷ்டப்படுறத பார்த்து பார்த்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன் அரசி உன் தலையில் நீயே மண்ணை வாரி போட்டுக்கிட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே எங்கள் குமாருக்கு பயங்கர கோவம் வந்து, இங்கே பாருடா, தேவையில்லாமல் என்னை பொறுக்கி அது இதுன்னு சொன்னேன், அம்புட்டு தான் உன்னை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது, உன்னை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போயிடுவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக கத்துறாங்க. உடனே இங்கே நம்ம அரசி இருந்துட்டு, இங்கே பாருங்க, என் அண்ணங்கிட்டலாம் இப்படி குரலை ஒசத்தி பேசாதீங்க, என் அண்ணனுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் குமாருக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஏ இங்கே பாருடி, நீ சொல்கிற பேச்செல்லாம் கேட்கணுன்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை, ஏன் நான் நினச்ச மாதிரி தான் இருப்பேன், எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் நடந்துப்பேன். எங்கள் பாருடா கதிர், உன் தங்கச்சி கூடலாம் என்னால் ஒன்று சேர்ந்து வாழ முடியாது, நான் நினச்ச மாதிரி கண்ட பொண்ணுங்க கூட தான் ஊரை சுற்றுவேன், நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்களோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம கதிருக்கு கோவம் வருது. இங்கே பாரு அரசி, நீ ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் நீ இருக்கக்கூடாது, நீ நம்ம வீட்டுக்கு வா, அவன் மேலே கேஸ் போடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி ரெண்டு குடும்பத்தாரும் ஒவ்வொருத்தரும் ஒருத்தரும் மாற்றி ஒருத்தரும் அடிச்சுக்கிறாங்க. இங்கே நம்ம கதிருமே அரசிக்கிட்ட பேசுகிறாங்க. இங்கே நம்ம அப்பத்தா இருந்துட்டு, டே குமார், என்னடா இதெல்லாம், எதுக்காகடா இப்படி பொறுக்கித்தனம் பண்ணிக்கிட்டு ஊரை சுற்றிக்கிட்டு இருக்க? இப்போ தான் ஏதோ கல்யாணம் நடந்திருக்கு, உன் வாழ்க்கை சரியாயிடும், நீ இப்படி பொறுக்கி மாதிரி திரிஞ்சுக்கிட்டு இருக்க, பொறுப்பு வந்துடும்னு நினச்சேன், ஆனால் இன்னும் இப்படி பொண்ணுங்க கூட சேர்ந்து ஊரை சுற்றிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்கவே ரொம்ப அசிங்கமாக இருக்குடா, எப்படிடா ஊரில் நம்ம தலை காட்டுறது, நமக்கு நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு மான மரியாதை இருக்குது இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் கதிர் இருந்துட்டு, இங்கே பாருங்க அப்பத்தா, நீங்கள் என்ன தான் புலம்பனாலுமே அந்த பொறுக்கி மாறவே மாட்டான், ஏன் தங்கச்சி இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே குமார் இருந்துட்டு, க சூப்பர் சூப்பர், இதுக்காக தானே நான் இத்தனை நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், அவள் என் கூட இருக்கக்கூடாது, என் வீட்டில் அவள் இருக்க இருக்க எனக்கு பயங்கரமாக கடுப்பாகும், என்னைக்குடா அவள் வீட்டை விட்டு போவான்னு சொல்லிட்டு தானே இத்தனை நாளாக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், எப்படியோ நீங்களே அந்த தொல்லையே அந்த பேய் பிசாசை கூட்டிகிட்டு போயிடுங்க, எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமார் பேசுகிறாங்க. இங்கே நம்ம கதிருக்கு பயங்கரமாக கோபம் வருது. பாத்தியா அரசி, அவன் எப்படியெல்லாம் பேசுகிறான்னு, அவனா உன்னை உண்மையாக காதலிச்சான்? இல்லவே இல்லை, நம்ம குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான் இந்த பொறுக்கி உன்னை காதலிச்ச மாதிரி நடித்தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே அரசிக்கு பயங்கரமாக கோவம் வருது. அதே சமயம் உங்கள் பாண்டியன் குடும்பத்தை பற்றியுமே குமார் வந்து ஒரு மாதிரி அசிங்கமாகவும் தரக்குறைவாகவும் பேசுகிறாங்க. இதெல்லாம் பொறுத்துக்க முடியாத நம்ம அரசி வந்து எல்லா விஷயத்தையுமே நம்ம போட்டு உடைச்சிருவோம், இதுக்கப்புறமும் இந்த பிரச்சனை வந்து நீடிக்க வேண்டாம், ஒவ்வொருத்தர் மனசையும் நம்மளால் யாரும் அதாவது கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லார்கிட்டேயுமே விஷயத்த சொல்லிடுறாங்க.
இவரும் நானும் புருஷன் பொண்டாட்டியே கிடையாது, எங்களுக்கு முறையாக கல்யாணம் நடக்கவும் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இங்கே பாண்டியன் குடும்பமும் சரி குமாரோட குடும்பமும் சரி எல்லாருமே பயங்கரமாக அதிர்ச்சியாக வராங்க. இங்கே கோமதி என்னடி என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம்மா எனக்கும் இவருக்கும் கல்யாணம் நடக்கலை, குமாரை பழி வாங்குறதுக்காக தான் நான் என் கழுத்தில் நானே தாலி கட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கிட்டன்னு எல்லார்கிட்டேயுமே விஷயத்த சொல்கிறாங்க. எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சி தான். இதில் சுகன்யாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சினே சொல்லலாம். அதுக்கப்புறம் இங்கே நம்ம அப்பத்தா இருந்துட்டு, என்னம்மா என்னம்மா சொல்கிற, அப்போது உனக்கும் குமாருக்கும் கல்யாணம் நடக்கலையா, அப்போது நீங்கள் போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க, அழுகவும் செய்கிறாங்க. குமாரோட வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா வந்து நினச்சிருப்பாங்க. ஆனால் இப்படி போய் முடிஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க, அழுகவும் செய்கிறாங்க. இங்கே நம்ம கோமதிக்கு பயங்கர அதிர்ச்சி, இதை நம்பவே முடியல. உடனே இங்கே கோமதி வந்து அரசியை பயங்கரமாக அடிக்கிறாங்க. அப்போது எதுக்குடி இப்படி ஒரு நாடகத்தை நீ ந நடத்தணும், ஊரறிய உனக்கு கல்யாணம் நட நடத்தி வைக்கணும், நல்ல குடும்பத்தில் நீ வாக்கப்பட்டு போய் நீ சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக உனக்கு நல்ல ஒரு சம்பந்தத்தை ஏற்பாடு பண்ணோம், நீ அப்போவே உண்மையை சொல்லியிருக்கலாம் இல்லடி அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைம்மா அப்போது நான் சொல்லியிருந்தாலுமே நீங்கள் யாருமே நம்பியிருக்க மாட்டீங்க, இவங்க என்னை கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. யார் ஃபோனில் இருந்து? அதான் சுகன்யா சி சுகன்யா அத்தை ஃபோனில் இருந்தால் எனக்கு ஃபோனே பண்ணாங்க. ஃபோன் பண்ணி என்னை மிரட்டினாங்க. அது நானும் அவங்களும் க்ளோஸாக எடுத்த மாதிரி ஃபோட்டோவை அவங்களே க்ரியேட் பண்ணி அந்த ஃபோட்டோவை எனக்கு அனுப்பி, இந்த ஃபோட்டோ எல்லாத்தையுமே நான் போஸ்டர் அடித்து ஊர் ஃபுல்லாக ஓட்டிடுவேன், மாப்பிள்ளைக்கிட்டேயுமே காட்டுவேன், உன்னை அசிங்கப்படுத்துவேன், வந்து என்கிட்ட நேரில் மன்னிப்பு மட்டும் கேட்டு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. மன்னிப்பு கேட்டால் கண்டிப்பாக நான் உன்னை விட்டுடுறேன், உன் கல்யாணத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இவங்க இந்த குமார் இவன் தான் என்கிட்ட சொன்னான். அதனால தான் அப்போ கூட நான் போகிறேன்னு சொல்லலை, சுகன்யா சித்தி சுகன்யாத்தை தான் என்னை கம்பல் பண்ணி போக வச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது பெரிய ட்விஸ்ட்டே எல்லாருக்குமே. ஏன்னா சுகன்யா வந்து இப்படி பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு யாருமே சந்தேகமும் பட்டிருக்க மாட்டாங்க, நினச்சிருக்கவும் மாட்டாங்க. சுகன்யாவுக்கு படபடன்னு வருது. அச்சோச்சோ சந்து கேப்பில் இந்த அரசி நம்மளை மாட்டி விட்டாலே, ஐயோ இதனால் நமக்கு ஏதாச்சும் பிரச்சனை வருமோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா ஒரு பக்கம் படபடன்னு வெடவெடன்னு இருக்குது அவங்களுக்கு. இங்கே நம்ம கோமதிக்கு என்ன என்ன சொல்கிற அரசி, சுகன்யாவா? ஆமாம் சுகன்யா அத்தை தான், எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் போயிட்டு நீ மன்னிப்பு மட்டும் கேட்டு வந்துரு, அது வரைக்கும் நான் வீட்டில் உள்ளவங்களை சமாளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை அனுப்பி வச்சாங்க.
நானும் சரி போயிட்டு ஒரு மன்னிப்பு தானே, அவனை லவ் பண்ண பாவத்துக்காக போய் கேட்டுட்டு வந்துருன்னு சொல்லிட்டு நானும் போனேன். போயிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு வரலான்னு சொல்லிட்டு வந்தால் என்ன இவன் கடத்தி கூட்டிகிட்டு போயிட்டான். நாள் ஃபுல்லாக என்னை வச்சு சித்திரவதை பண்ணான். ஆனால் அவன் சுண்டு விரல் கூட என் மேலே படலை. அப்போவே தாலி கட்டுறேன்னு சொல்லிட்டு தான் ஒரு தாலி எடுத்துகிட்டு வந்து நீட்டினான். அதுக்கப்புறம் இல்லை இல்லை உன்னை கல்யாணமே பண்ணக்கூடாது, உன் குடும்பத்தை நான் பழி வாங்கணும், உன் குடும்பத்தை பழி வாங்கணுன்றதுக்காக தான் நான் இம்புட்டு தூரம் இறங்கி வேலை செஞ்சேன், உன்னை காதலிச்ச மாதிரி நடித்தேன், எதுக்காக உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு, இல்லை இல்லை கரெக்டாக முகூர்த்த டைமுக்கு உன்னை கொண்டு போய் உன் வீட்டு முன்னாடி நிறுத்தி கல்யா கல்யாணத்தையும் நீ நிறுத்தி எல்லார் முன்னாடியும் உன்னை அவமானப்படுத்த வைக்கணும், உன் குடும்பமே அவமானப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட இந்த குமார் என்னென்னமோ சொல்லி என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்தினான். அதுக்கப்புறம் அவனுக்கே தெரியாமல் நானே என் கழுத்தில் தாலி எடுத்து கட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் நடந்தது எல்லாமே உங்களுக்கே தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம அரசி வந்து நடந்தது எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே முத்துவேல் வந்து குமாரை பயங்கரமாக அடிக்கிறாங்க, பல்லார் பல்லார்னு இழுத்து விடுறாங்க. என்னடா இது, எதுக்காகடா நீ அரசியை கடத்தின, முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன்ல அரசி விஷயத்தில் நீ தலையிடக்கூடாது, அவங்களுக்கு வேற ஒரு நிச்சயம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ டைம் சொன்னேன் இல்லடா, என் பேச்சை மீறி நீ அரசியை கடத்தி வச்சு இம்புட்டு வேலை பண்ணி வச்சிருக்கியா, நீ ஒரு பொண்ணோட வாழ்க்கை விஷயத்தில் விளையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் எத்தனையோ டைம் உன்கிட்ட சொல்லியிருக்கேன், என் பேச்சை ஒரு தூசி அளவு கூட உன் காதில் போட்டுக்கல நீ, அப்போது பெரியப்பா மேலே நீ இம்புட்டு மரியாதை தான் வச்சிட்ருக்கியா நீ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க, அடிக்கிறாங்க. குமாருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு பக்கம் சுகன்யா வேற படபடங்குது. நடந்த பிரச்சனைக்கு பிரச்சனைக்கு முக்கியமான காரணமே இங்கே சுகன்யாதான்ற விஷயத்தையுமே இங்கே போ நம்ம கோமதின்னு மீனான்னு எல்லாருமே புரிஞ்சுக்கிறாங்க. கோமதி இங்கே நம்ம சுகன்யா கிட்ட கேட்குறாங்க. சுகன்யா கிட்ட வந்து ஏன் சுகன்யா அப்போது அரசியை நீ தான் அன்றைக்கி நைட்டு அனுப்பி வச்சுருக்க, நாங்கள் எல்லாருமே அரசி காணுன்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லாக தேடிக்கிட்டு இருந்தோம், அவ்வளோ ஒரு பதட்டத்தில் இருந்தோம், பயத்தில் இருந்தோம், அப்போ கூட நீ ஒரு வார்த்தை எங்ககிட்ட சொல்லாமல் போயிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி கேட்குறாங்க. நம்ம சுகன்யாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஒரு மாதிரி ரொம்பவே பயந்து போய் நிற்கிறாங்க. கை கால்லாம் அவங்களுக்கு உதறுது. அது வந்து அத்தாச்சி நான் உங்ககிட்ட விஷயத்த சொல்லலான்னு தான் இருந்தேன், ஏதாவது பிரச்சனை நடந்துருமோன்னு சொல்லிட்டு பதட்டத்தில் அமைதியாகவே இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே மீனா வந்து அத்தை இவங்க சொல்கிறது எதையுமே நீங்கள் நம்பவே நம்பாதீங்க, எல்லாமே நடிப்பு, அரசியோட வாழ்க்கையை கெடுக்கணும்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டுலேருந்தே இவங்க நாடகம் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மீனா வந்து சொல்கிறாங்க. உடனே சுகன்யா இருந்துட்டு இங்கே பாரு மீனா, இதான் சாக்குன்னு சொல்லிட்டு என் மேலே பழி போட நீ வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கோமதி இருந்துட்டு என்னதான் இருந்தாலும் நீ பண்ணது ரொம்ப தப்பு சுகன்யா, இவ்வளோ பெரிய விஷயத்த செஞ்சுருக்க, முன்னாடியே எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும்ல, சொல்லியிருந்தா அப்படின்னா நாங்கள் ஏதோ ஒரு முடிவு எடுத்திருக்கோம், அரசியோட வாழ்க்கையும் காப்பாற்றிருக்கோம், அதே சமயம் ஊர் முன்னாடி உலகத்து முன்னாடி நாங்கள் அவமானப்படாமல் இருந்திருப்போம். ஏன் சுகன்யா இப்படி பண்ணிட்ட, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் போயிடுச்சுல்ல, ஒரு வார்த்தை எங்ககிட்ட சொல்லணும்னு தோணலைல்ல உனக்கு, அரசி வாழ்க்கை எப்படி போனால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தானே இருந்த நீ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி வந்து சுகன்யாவை பயங்கரமாக வெளுத்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே சுகன்யாவுக்கு படபடன்னு வருது. ஐயோ அத்தாச்சி, ஏதோ ஒரு எண்ணத்தில் அப்படி பண்ணிட்டேன், ஆனால் அரசி வாழ்க்கை நல்லா இருக்கக்கூடாதுன்னு மட்டும் நான் எப்போவுமே நினச்சதில்ல அத்தாச்சி, தயவு செஞ்சு என்னை அப்படியெல்லாம் பேசாதீங்க அத்தாச்சி அப்படின்னு சொல்லி சொல்லவும், இங்கே பாருமா மீனா, இங்கே பாருமா சுகன்யா, எனக்கு மனசே விட்டு போச்சு, நீ ஒரு வார்த்தை அன்னைக்கு சொல்லியிருந்தா எந்த ஒரு பிரச்சனையும் நடந்திருக்காதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. மீனா இருந்துட்டு அத் அத்தை இவங்க கிட்டலாம் எதுக்காக இப்படி பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்கீங்க, இவங்களால் தான் எல்லாமே நடந்தது, படத்துக்கு சினிமாவுக்கு கூட்டிகிட்டு போனதுன்னு சொல்லிட்டு அரசி வந்து குமாரை காதலிச்சாலோ என்னவோ, ஆனால் காதலிக்க வச்சது எல்லாமே இந்த சுகன்யா தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சுகன்யாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்து, இங்கே பாருங்க மீனா, தேவையில்லாமல் என்கிட்ட பழி போடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம கோமதி இருந்துட்டு, இங்கே பாரு மீனா, நீ எதுவும் பேசாத இரு, என்னதான் இருந்தாலும் சுகன்யா பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு தான், அவள் என்னதான் நியாயப்படுத்தி பேசினாலுமே அவள் பண்ணது இல்லைன்னு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதியுமே சுகன்யா மேலே பயங்கர கோவமாக தான் இருக்காங்க. இங்கே பாரு சுகன்யா, இதுக்கப்புறம் நீ என்கிட்ட பேசவே பேசாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சுகன்யா புதுசாக ஒரு நாடகத்தை கிளப்பி விட்டுடுறாங்க. அது வந்து இங்கே பாருங்க அத்தாச்சி, எனக்கு தெரியும் நீங்கள் எதுக்காக இப்படியெல்லாம் பேசுகிறீங்கன்னு, உங்கள் கூட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டா நான் அந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்றது தானே அர்த்தம், எனக்கு நல்லாவே தெரியும், அந்த வீட்டில் என்னை ஒரு வேலைக்காரி மாதிரி தானே நீங்கள் பார்த்தீங்க, வேலை செய்கிறதுக்கு மட்டும் நான் வேணும், மற்றதுக்கெல்லாம் நான் வேண்டாம்ல அப்படின்னு சொல்லிட்டு பேச்சவே திருப்பி போடுறாங்க. நம்ம கோமதி இருந்துட்டு, இங்கே பாரு சுகன்யா, நீ பேசுகிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு, அப்போது நீ இம்புட்டு பெரிய காரியத்தை பண்ணியிருக்க, உன்கிட்ட நான் கோவப்படக்கூடாதா, நம்ம வீட்டில் எவ்வளவோ தப்பு நடக்குது, எல்லார்கிட்டையும் நான் கோவப்படுறேன்ல, அப்போது உன் மேலே மட்டும் நான் கோவப்படக்கூடாதா என்ன, நீ நம்ம வீட்டில் பண்ணவங்க சில அதாவது கொஞ் சின்ன சின்ன தப்பு தான், ஆனால் நீ மிகப்பெரிய தப்பு பண்ணியிருக்க, வாழ் இது அரசியோட வாழ்க்கையவே குழி தோண்டி புதைக்கணும்னு நினச்சிருக்க, மீனா கூட எத்தனையோ டைம் என்கிட்ட சொல்லியிருப்பான், இதில் ஏதோ ஒரு தப்பு இருக்குது, சுகன்யா தான் ஏதோ ஒரு தப்பு வேலை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நான் அதெல்லாம் எப்போவுமே காது கொடுத்து கூட வாங்கினது கிடையாது, உன் மேலே அம்பிட்டு நம்பிக்கை வச்சுட்டு இருந்தேன், ஆனால் அந்த நம்பிக்கை எல்லாத்தையுமே நீ தூள் தூளாக நொறுக்கிட்டல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கேட்குறாங்க. உடனே எங்கள் சுகன்யா ஒரு சீ நாடகம் போடுறாங்க. இங்கே பாருங்க அத்தாச்சி, எனக்கு தெரியும் உங்கள் வீட்டுக்கு நான் வரக்கூடாது தானே, அதில் எனக்கு ஒன்றும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் என் அம்மா வீட்டுக்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ட்ரெஸ் எல்லாத்தையுமே பேக் பண்ண போகிறாங்க. ஒரு பிரச்சனை அரசி விஷயத்தில் அவங்க வாழ்க்கை விஷயத்தில் பிரச்சனைனா இப்போது எங்கெங்கேயோ பிரச்சனை போய் முடியுதுன்ற மாதிரி தான் இங்கே சுகன்யா இருந்துட்டு போயிட்டு அவங்க ட்ரெஸ் எல்லாத்தையுமே பேக் பண்ணுறாங்க. அப்போ தான் பாண்டியன், செந்தில், இங்கே நம்ம பழனி இவங்க மூணு பேருமே வராங்க. நடந்த பிரச்சனை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறாங்க. அரசி விஷயத்தில் இம்புட்டு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, இம்புட்டெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இப்போது இங்கே சுகன்யா வேற ஒரு புது பிரச்சனையை கொண்டு வராங்க. இதுக்கப்புறம் நான் அந்த வீட்லேயே இருக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பேக் பண்ணிவிட்டு வெளியே வந்துடுறாங்க. பழனி இருந்துட்டு ஏன் சுகன்யா எதுக்காக நீ ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எங்கள் கோமதி மேலேயே பழிய போட்டுறாங்க. அத்தாச்சி தான் இந்த வீட்டில் என்ன இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம் நான் எதுக்காக இந்த வீட்டில் இருக்கணும், அரசி வாழ்க்கை கெட்டதுக்கே நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமா சேர்ந்து ஏன் மேலே பழிய போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போது பிளேட்டவே திருப்பி போடுறாங்க. இங்கே கோமதி இருந்துட்டு ஏன் சுகன்யா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, நீ பண்ணது தப்பு தானே, அதனால தானே உன்கிட்ட கோச்சிக்கிட்டேன், என் கூட பேசாதன்னு மட்டும்தான் நான் சொன்னேன், வீட்டில் இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு வார்த்தை கூட விடவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி வந்து கேட்குறாங்க. நம்ம பழனி இருந்துட்டு என்ன அக்கா ஒரு மாதிரி சொல்லுது, நீ வே ஒரு மாதிரி சொல்கிற அப்படின்னு சொல்லி சுகன்யா கேட்கவும், ஓ அப்போது உங்கள் அக்கா பேச்சு தான் உங்களுக்கு தெய்வ வாக்கு, நீங்கள் உங்கள் அக்காவை பிடிச்சிக்கிட்டே அழுக, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நில்லு சுகன்யா, ஏன் தேவையில்லாமல் வம்பு வளர்க்குற அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே நம்ம சுகன்யா இருந்துட்டு நான் எதுக்காகங்க வம்பு வளர்க்குறேன், உங்கள் அக்கா தானே என்னை வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. எங்கள் நம்ம கோமதி இருந்துட்டு எங்கள் அரசி சொன்ன விஷயத்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு, அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் நைட்டு எங்கள் குமாரை பார்க்க அனுப்புனதே நம்ம அரசியை, அதாவது அரசி வந்து குமாரை பார்க்க அனுப்புனதே சுகன்யாதான்ற விஷயத்த அப்போ தான் நம்ம கோமதி வந்து பாண்டியன்கிட்டையும் பழனிக்கிட்டையும் சொல்கிறாங்க. பழனி பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. சுகன்யா மேலே பயங்கரமாக கோபமும் படுறாங்க. இங்கே பாருடி, நீ பண்ண காரியத்துக்கு உனக்கு என்ன பால் அபிஷேகமாக பண்ணுவாங்க, இப்போது உன்னை வீட்டை விட்டு போகவே சொல்லலை அக்கா, இப்போது அக்கா மேலேயே நீ பழிய போட்டுட்டு வீட்டை விட்டு கிளம்பலான்னு பார்க்குறியா, நீ போ, நீ போகிறதுனால எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, இந்த வீட்டில் நீ இருந்தால் மட்டும்தான் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும், ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையுமே ஸ்பாயில் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனி பயங்கரமாக இங்கே சுகன்யாவை வெளுத்து வாங்குறாங்க. இங்கே சுகன்யா வந்து அங்கே கோமதி கிட்ட சொல்கிறாங்க, சரிங்க அத்தாச்சி, நீங்கள் நினச்ச மாதிரி என்னையும் அவங்களையும் பிரிச்சுட்டீங்க, அதுக்கு அப் அதுக்கப்புறம் என்ன இருக்குது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே கோமதி இருந்துட்டு எம்மாடி போதும், நீ எம்பிட்டு பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தில் நான் பார்த்துட்டேன், இங்கே பாருடா பழனி, உன் பொண்டாட்டி விட்டெல்லாம் நீ பிரிஞ்சு இருக்க தேவையில்லை, என்னால் யாருக்கும் கஷ்டம் வேண்டாம், நீ போய் உன் பொண்டாட்டி என்ன சொல்கிறாளோ அதவே கேளு, என்ன ஆளை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி வந்து வீட்டுக்கு வெளியே இருந்த அரசியை, இங்கே பாரு அரசி, எப்படியோ உனக்கு குமார் கூட கல்யாணம் நடக்கலை, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம், வா நம்ம வீட்டுக்கே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியை வந்து தன்னோட வீட்டுக்கு கோமதி வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதே சமயம் சுகன்யாவை நினச்சி ரொம்பவே வருத்தப்படுறாங்க, இந்த சுகன்யா ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்கப்புறம் நம்ம மீனா இருந்துட்டு, அத்தை நடந்த எல்லாத்தையுமே மறந்துடுங்க, அதுக்கு மிச்சம் எனக்கு ஒரு விஷயம் ஏற்கனவே தெரிஞ்சிருச்சு. அரசிக்கிட்ட நாங்கள் நானும் ராஜுவும் பேச போனோம். அப்போது அரசி வந்து இந்த விஷயத்த எங்ககிட்ட ஏற்கனவே சொல்லிட்டா அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ, அப்போது விஷயம் தெரிஞ்சு என்கிட்ட சொல்லாமே இருந்தியா மீனா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அரசி தான் சத்தியம் வாங்கிட்டா அத்தை, அப்புறம் எப்படி நாங்கள் சொல்ல முடியும், எப்படியோ அரசியே அவள் வாயால் இந்த உண்மையை சொல்லிட்டா, இப்போது நம்ம அரசிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு வைக்கலாம், இல்லை நம்ம கூடவே கூட வச்சுக்கலாம், அரசி வாழ்க்கைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அத்தை, அதை நினைக்கிறப்போ தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் கோமதிக்குமே ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்குது. என்ன தான் கல்யாணத்துக்கு செலவு பண்ணி அவமானப்பட்டாலுமே எங்கள் அரசியோட வாழ்க்கை நல்லா இல்லையே, நல்லா அமையலையே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோமதியும் சரி பாண்டியனும் சரி வருத்தப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்போ வந்து ஒரு மனசுக்கு ஒரு ஆறுதல், அரசியோட வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம நினச்சா இப்போ அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கூட அமைச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கோமதிக்கு ஒரு யோசனை வருது. பேசாமல் உமையாள் அண்ணி, அதாவது அவங்க பையனவே கல்யாணம் பண்ணி வச்சுட்டா என்ன, அரசி உனக்கு உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும், நீ சதீஷவே கல்யாணம் பண்ணிக்கிறியா, உனக்கு சதீஷை பிடிச்சிருக்குல்ல அப்படின்னு சொல்லி கேட்கவும் எங்கள் அரசியுமே எனக்கு உண்மையாகவே பிடிச்சிருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப் உடனே நம்ம கோமதியுமே சரி சரி இதை கொஞ்ச நாள் ஆற விடுவோம், அதுக்கப்புறம் நம்ம உமையாள் அக்கா அண்ணிக்கிட்ட பேசி நல்ல ஒரு முடிவுக்கு வரலாம் அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம கோமதியுமே பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருமே ஒரு நல்ல முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் நம்ம பாண்டியன் வந்து உமையாளுக்கு கால் பண்ணுறாங்க. உமையாளுக்கு கால் பண்ணி, அக்கா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்க்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பார், நீ தான் ஃபோன் பண்ணுறேன்னு தெரிஞ்சிருந்தா நான் கால் அட்டன் பண்ணியிருக்கவே மாட்டேன், நம்பரை பார்க்காம ஏதோ கால் அட்டன் பண்ணிட்டேன். இங்கே பாரு பாண்டியா, உன்கிட்ட எனக்கு எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் தேவையே இல்லை, என்னை ஆளை விட்டுருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கக்கா, நான் சொல்கிற விஷயத்த ஒரே நிமிஷம் கேளுங்கக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அரசி அதாவது அரசி விஷயத்தில் என்னெல்லாம் நடந்ததோ, அரசி இப்போ வீட்டுக்கு வந்த வந்த வரைக்கும் எல்லா விஷயத்தையுமே உமையாள் கிட்ட எடுத்து சொல்கிறாங்க. உமையாளுக்கு இது ஒரு அதிர்ச்சியாக தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் இவன் பாண்டியன் சொல்கிறத நம்பலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டுமே யோசிக்கிறாங்க. இல்லை பாண்டியா, நீ சொல்கிறத நம்பலாமா, இதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அக்கா சத்தியமாக உண்மைதான்க்கா, அரசியுமே இப்போ எங்கள் வீட்டில் தான் இருக்கா, நம்ம பழைய மாதிரி பேசுகிற மாதிரியே சதீஷ்க்கும் அரசிக்கும் நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம உமையாளுமே யோசிக்கிறாங்க, இந்த விஷயத்தை எப்படி டீல் பண்ணுறது, ஏற்கனவே நம்ம பையன் இந்த குடும்பத்தை குடும்பத்தினால ரொம்பவே மனசுடைஞ்சு போயிட்டான், திரும்பவும் அதே குடும்பத்தில் போய் சம்மந்தம் வைக்கலாமா வேணாமான்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், இது என்னவோ நம்ப முடியல தான், இருந்தாலும் நீங்கள் சொல்கிறீங்க, எதுவாக இருந்தாலும் நான் விசாரிச்சுட்டு அதே சமயம் சதீஷ்கிட்ட பேசிட்டு நான் எதுவும் ஒன்றும் சொல்கிறேன்னு சொல்லிட்டு உமையாள் வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. பாண்டியனுக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்குது. கண்டிப்பாக உமையாள் வந்து மனசு மாறுவாங்க, சதீஷ்க்கும் அரசிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்ற ஒரு நல்ல முடிவை தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. பாண்டியன் வந்து ரொம்பவே நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்காங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.